மீன் இருக்கு,
ம்.
ஆனால் கரெக்டாக அந்த செடியில் போய் மாட்டேங்குது. கல்லாத்தில் மிஸ் ஆகிட மட்டும் கூடாது. இந்த கல்லாத்து எது எங்கே பார்த்தாலும் இல்லை இல்லை, அதான் இப்படி தான் இழுக்க போகணும்.
லைட்டாக எக்கி எடுக்க பாரு.
இந்த கல்லாத்தில் எங்கே பார்த்தாலும் இதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. வேறு செம்ம ஆழம் வராது. மீன் அங்கே தான் இருக்குது. ஒரே ஒரு அரை கிலோ சைஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சின்ன மீன் தான். ஆ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ம் இந்தா பை ஓப்பன் பண்ணு.
கட் பண்ணிட்டேன்.
இப்படி ஒரு அரை கிலோ சைஸ் தான் இருக்கும். மாடி இருக்குது.
ம்.
ஆ
நல்ல சைஸ் தான்.
நல்ல சைஸ் தான். இது ஒரு அரை கிலோ மேலே தான் இருக்கும். நல்ல சைஸ்,
பார்த்து.
நல்ல சைஸ், அரை கிலோ மேலே இருக்கும். பை பை எடு பை எடு. எப்படி அரை கிலோ மேலே தான் இருக்கும். நல்ல சைஸ். செகண்ட் மீன் மாட்டிருக்கு. ரெண்டுமே நல்ல சைஸ்.